கவிக்கோ துரை வசந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றார். முறையாக பொறுப்பினை கவியரங்க தலைவரிடம் வழங்கி முறையாக கவியரங்கத்தை தொடங்கும் பொருட்டு ஐயாவுடன் பொறுப்பினை வழங்குகின்றோம். கவியரங்க தலைவர் இப்பொழுது கவிக்கோ அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அடியவர்களை வணங்குவது ஆண்டவனை வணங்குவது என்பது ஆன்மீகம். தமிழ் தொண்டர்கள் நீதியரசர் தாகு திவாகரன், புலவர் வீரமணி, கண்மதியன், கஸ்தூரி ராஜா, இளவரச தமிழன், இனியவன் ஞான ரவிச்சந்திரன், குமணன் வள்ளுவன் வள்ளுவம்பாளன் பத்மநாபன், தமிழமுதன், நற்றமிழ் கவிஞர் நாபாபு, முருகையன், குருமூர்த்தி, செல்வ மீனாட்சி, தாமோதரன், வெற்றி பெருடைய நடிகனும் இந்த தமிழ் தொண்டர்களை வணங்குவதே தமிழ் தாய்.
இருக்கிற அத்தனை தமிழ் தொண்டர்களை வணங்குவதே தமிழ் தாய் வாழ்த்து. என்னதான் உற்சவரை வணங்கினாலும் மூலவருக்கு நாம் முகம் காட்ட வேண்டாமா? உற்சவருக்கு முகம் காட்டினாலும் மூலவருக்கு நாம் முகம் காட்ட வேண்டாமா? அன்னை தமிழை ஒருவரை வாழ்த்தி மகிழ்கிறேன். செந்தமிழே நருந்தேனே, சபைக்கு ஒரு வேண்டுகோள். கவியரங்கம் நடக்கிற போது இரண்டு ஒலிகள் மட்டும்தான் கேட்க வேண்டும். ஒன்று எங்கள் கவிதைகளின் ஒலி, இன்னொன்று விருப்பப்பட்டால் உங்களோட கரவொலி, விருப்பப்பட்டால் உங்களோட கரவொலி. அதுவரை மற்ற ஒலிகளை எல்லாம் அமைதிப்படுத்துங்கள். செந்தமிழே நருந்தேனே, செக்கரமான சூரியனை பெற்றெடுத்த கருப்பை வீடே, அந்தமிலா ஆதியிலா மொழி மூலத்தின் ஆதி மூலம் ஆன மொழியின் சோதி கூட சிந்தைக்குள் வந்து நேர, என்ற சிந்தைக்குள் வந்து நேரை உன்னை நம்பித்தான் சின்னவன் நான் இவ்வரங்கில் தலைமை, உன்னை நம்பித்தான் சின்னவன் நான் இவ்வரங்கில் தலைமையேற்றேன். வித்தகரின் பெயர் உலகாய் வந்து காட்டு, விரல் விரல் மலைகள் உச்சி நின்று அறிவிப்பு. தகுதி மிக்க பெரியாரை வாழ்த்த, தகுதி மிக்க பெரியாரை வாழ்த்த வேண்டும். தகுதி மிக்க பெரியாரை வாழ்த்த வேண்டும். தமிழறிஞர் உமா மகேஸ்வரனார் பேரன் தகுதியை நான் வாழ்த்துகின்ற தகுதி வேண்டும். தமிழறிஞர் உமா மகேஸ்வரனார் பேரன் தகுதியை நான் வாழ்த்துகின்ற தகுதி வேண்டும். தமிழே என் நா விருந்தாய் வந்து சேர், தமிழே என் நா விருந்தாய் வந்து சேர். தகுதியினால் மிகுதியுள்ள அறிஞர் கூட்டம் தமிழ் காது திறந்து வைத்து காத்துள்ளார். தமிழ் காது திறந்து வைத்து காத்துள்ளார்கள். பகுதி நேர தமிழருக்கும் பரிசாகின்ற நீ, பகுதி நேர தமிழருக்கும் பரிசாகும் நீ பழ தமிழர் எனக்கு வர தனியாய் சொல்வாய். விந்தணுக்கு கோடியுள்ள விதை சொல் தேடி, விந்து அணுக்கள் கோடியுள்ள விதை சொல் தேடி விவசாயம் கவிதையை நான் செய்து பார்ப்பேன். விவசாயம் கவிதையை நான் செய்து பார்ப்பேன். கந்தகமே வெடிமருந்தை கடனாய் கேட்டு கையேந்தி நிற்க ஒரு கவிதையார். சிந்தனையில் சீர்பிடித்து சிறுமூளைகள் சிறை விளக்கம் பெறச் செய்யும் எழுத்து கோர்ப்பை தந்திரத்தின் தலைமுறைக்கே வேட்டு வைக்க தமிழ்தாயே தந்திரத்தின் தலைமுறைக்கே வேட்டு வைக்க தமிழ்தாயே உன் ஊழி கூத்து நான் ஆடி பார்க்கிறேன். தமிழ்தாயே உன் ஊழி கூத்து நான் ஆடி பார்க்கிறேன். வந்து என்ற நான் நரம்பில் அமர்ந்து பார்க்கிறேன். வந்து என்ற நான் நரம்பில் அமர்ந்து பார்ப்பேன். வரலாற்றை மீட்டெடுத்த படையம் வைப்பேன். சிந்தாமல் சிதறாமல் தமிழர்மான சேமிப்பு கிடங்குகள் நான் நிறைத்து வைத்தேன். வெந்தவற்றை தின்றுவிட்டு வாந்தி செய்யும் வெற்றாட்டக்காரர் வாய் மூடி வைப்பேன். வந்துவிடு தாயே, வந்துவிடு தாயே வணக்கம் வைப்பேன். வந்தால் தான், இல்லை என்றால் ஒரு தள்ளி வைப்பேன். வந்துவிடு தாயே வணக்கம் வைப்பேன். நீ வந்தால் தான், இல்லை என்றால் ஒரு தள்ளி. இந்த அவைக்கு என் வணக்கம். காதுகளை களைப்படைக்க வைக்கும் உங்கள் கைத்தட்டல் எனக்கு வேண்டாம். காதுகளை களைப்படைக்க வைக்கும் உங்கள் கைத்தட்டல் நமக்கு வேண்டாம். ஊமைகள் போல் தோதுள்ள கவிதைக்கு கவிதை கண் தட்டுங்கள். ஊமைகள் போல் தோதுள்ள கவிதைக்கு கண் தட்டுங்கள். தொல் உருத்திர சண்மன் போல் மெய் தட்டுங்கள். அந்த வரலாறு படித்திருப்பீங்க, உருத்திர சண்மன் வரலாறு. தொல் உருத்திர சண்மன் போல் மெய் தட்டுங்கள். வாதுள்ள இடம் வந்தால் உருவவில்லை வளைத்தபடி விழியம்பால் தலை கொட்டு. வாதுள்ள இடம் கண்டால் உருவவில்லை வளைத்தபடி விழியம்பால் தலை கொட்டுங்கள். மோதுகின்ற கருத்துக்களால் பொய் வையுங்கள். மோதுகின்ற கருத்துக்களால் பொய் வையுங்கள். கருத்தில் இவ்வரங்கம் இவ்வரங்கால் மகிழ்வையுங்கள். அரங்கேறும் கவிஞர்கள் தமிழில் தோய்ந்து ஆழங்கால் பட்டிருக்கும் அறிவு தோழர். அரங்கேறும் கவிஞர் இவர் தமிழில் தோய்ந்து ஆழங்கால் பட்டிருக்கும் அறிவு தோழர். வர கவிதை வரி இடுக்கில் ஒளித்து வைத்து வாயாடும் நிறை கவிஞர். அமையோர் நீங்கள் சுரங்கத்து பாறைகளில் குடியிருக்கும் தங்க ரேகை கண்டெடுக்கும் ஆற்றலாம். அரங்கோர் நீங்கள் சுரங்கத்து பாறைகளில் குடியிருக்கும் தங்க ரேகை கண்டெடுக்கும் ஆற்றலாளர். இருவருக்கும் இடையில் தான், உங்கள் இருவருக்கும் இடையில் தான் அவ்வப்போது என் இருப்பதனை காட்டிவிப்பேன். அவ்வப்போது என் இருப்பதனை காட்டிவிப்பேன். அவையர்கள் பவள விழா நாயகர் சாப்பு திவாகரன். முதலில் என் வாழ்த்து, தலைமை வாழ்த்து, பிறகு கவிதை.
திருவாரூர் தேர்காலாய், திருவாரூர் தேர்காலாய் தடம் பதித்து திசைகளுக்கே முகம் கொடுத்த கலைஞர் தொட்டு உருவான இனமுழக்கம் முன்னில் கண்டேன். உருவான இன முழக்கம் முன்னில் கண்டேன். உயிர் நரம்பில் தமிழ் படித்தேன். பெரியார் என்னும் கருவான மழை வரிகள் உண்ட பின்னே, பெரியார் என்னும் கருவான மழை வரிகள் உண்ட பின்னே கருத்தரித்த உயிர் நெருப்பின் வெளிச்சனாக்கே திருவாரூர் திவாகரனே, தெளிந்த பேச்சால் திராவிடத்தின் வேர்படாவின் சுரை நீ வாழ்க. அரிமாதான் உன் தோற்றம், அரிமாதான் உன் தோற்றம், அதனை வெல்லும் இனமான உன் தேற்றம். அரிமாதான் உன் தோற்றம், அதனை வெல்லும் இனமான உன் தேற்றம். இதனை மீறும் விரிவான வல்லன்மை உனக்கே, விரிவான வல்லன்மை உனக்கே என்று விருப்புடனே பல சொல்ல வேட்பம் என்றேன். கரிமுகத்தை வெளிக்காட்டி உள்ளுக்குள்ளே, கரிமுகத்தை வெளிக்காட்டி உள்ளுக்குள்ளே கரி வைரம் பதுக்கியுள்ள பலவரம், கரி வைரம் பதுக்கியுள்ள பலவரம். திருவிளக்கின் அடி இருட்டு வெளிச்சம் தீட்டும் தேடுகிற புதொலியாய் திகழவாய். விடிவிளக்காய் நீ இருந்து, விடிவிளக்காய் நீ இருந்து தமிழகத்தின் விதைநிலத்தை காக்கின்ற களமாய் அடியுரத்தை வெடியுரமாய் மாற்றுகின்ற ஆற்றலாளன் பெருந்தகுதி ஆளவாள். வடியாத அன்பூற்றே வானவில் போல் வளைவதுவா தன்மானம், வடியாத அன்பூற்றே வானவில் போல் வளைவதுவா தன்மானம். இல்லை இல்லை, ஒடியாத ஒன்றை போல் நிமிர்ந்தது, ஒடியாத ஒன்றை போல் நிமிர்ந்தது நீ. ஒரு நூறு தாண்டி நீ வாழ்ந்து, ஒரு நூறு தாண்டி நீ வாழ்ந்திருப்பார். ஆ வேந்தி பால்மணி போல் கணத்திருந்து, ஆ வேந்தும் பால்மணி போல் கணத்திருந்து அகத்திருந்த சொல் சேர்ந்து வடித்தெடுத்து நாவேந்தும் கவிஞரெல்லாம் நின்று கூடி நீடூழி நீ வாழ வாழ்ந்தது. கோவேந்தும் புலவர்கள் இவர்களோடு குறையாத பேரென்பன் நான் தான் இளைய பாவேந்தர் வாழ். கோவேந்தும் புலவர்கள் இவர்களோடு குறையாத பேரன்பன் நான் தான் இளைய பாவேந்தர் வாழ்த்துகிறேன் நீடு வாழ். பல்லாண்டு சுகமாண்டு வாழ்வாய். பிறப்பிலே கரிசட்டை கார், பிறப்பினிலே கருஞ்சட்டைக்காரன் என்று பித்தலாட்டம் இல்லாத கிரியாசீலர், பித்தலாட்டம் இல்லாத கிரியாசீலர். வரப்பை போல் தன் தலையால் பிறர்கால் தாங்கி, வரப்பை போல் தன் தலையால் பிறர்கால் தாங்கி வயல் காக்கும் பெரும் பணியின் புரவலர். புறத்திருக்கும் சட்டை வெண்மை அகத்தை புறத்திருக்கும் இந்த சட்டை வெண்மை உன் அகத்தை காட்டும். புறங்கான கொள்கைகளை உன் உடல் தோல் காட்டும். சிறந்திருக்கும் பெரும்பிறப்பே உன்னை இந்த சின்னவன் நான் வாழ்த்துகிறேன். வாழ்வாய். தமிழுக்கு தலை கொடுத்தான் குமணவல்லன், தமிழ் கொடிக்கு தேர்ந்தான் பாரிவள்ளல், தமிழ் வாழ கறி கொடுத்தான் அரிய வள்ளல், தண்டலைக்கு போர்வை தந்தான் பேகன் வள்ளல், தமிழ் அமைப்பு தரத்திற்கு பொருள் உழைப்பை தந்திருக்கும் தந்து உதவும் தகுதி. இமிழ் கடலே பற்றினாலும், இமிழ் கடலே பற்றினாலும் இவன் பற்றாமல் இருக்கட்டும் இனிநூறு, இருக்கட்டும் இனிநூறு. இவன் வார்த்தை இது வெறும் வார்த்தை அல்ல, வசந்த ராசம். இது வெறும் எழுவர் இங்கே எழுதியிருக்கிறார்கள். எழுவரோடு ஒருவர் அம்மா கஸ்தூரி ராஜா அவர்களும் கைகோர்த்திருக்கிறார்கள். என்பர் கவிதை பாட இருக்கிறார்கள். 11:10. தோழன் இவரோ அந்த இளமைக்கு தோழனுக்கு இதய பேழ. வளமான கவிதைக்கு வாய்ப்பாடுண்டா? வளமான கவிதைக்கு வாய்ப்பாடுண்டா? உண்டென்றால் உரையிடும் ஆற்றலாளர். களம் இவருக்கு துறைமுகம். இவரும் கூட கவிஞருக்கு பலருக்கும் துறைமுகம். களம் காணும் நங்கூர கொள்கையாளர். காற்றுக்கே இடம்பெயர்ந்த நடத்தார்கள். முப்போதும் மரபினையே தாங்கும், மரபினையே தலையில் தாங்கும். புது கவிதை பாட போடுகிறது. முப்போதும் மரபினையே தலையில் தாங்கும் குறுகையின் முதல் கவிஞர். தவறு கண்டால் தப்பாத மொழியாகும் தாண்டவர்.
தடமாறா கொள்கையாளர் என்னை போல தடமாறா கொள்கையாளன் என் இப்போதும் இவ்வரங்கில் தகுதி பாட இனிப்பாக வருகின்றார். வரட்டும். அந்த கப்பலுக்கு இந்த தெப்பத்தின் வணக்கம், அந்த கப்பலுக்கு இந்த தெப்பத்தின் வணக்கம். வந்து கவிபாட கவியரங்கம் வணக்கம், வந்து கவிபாட கவியரங்கம் வணக்கம். வரட்டும், வணக்கம்.